தமிழ்நாட்டுல மூலை முடுக்குல எங்க விசேஷம் நடந்தாலும் கம்மியான பட்ஜெட்ல make big photography photo video எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. மொபைல் போட்டோக்களை சிந்தட்டிக் போட்டோ ஆல்பமாகவும் பண்ணி தரோம். ஆர்டர் செய்ய மேக் பிக் டாட் காம் விசிட் பண்ணுங்க. மேலும் விவரத்திற்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க.
நேற்றைய தினம் வந்து பாலா அவர்கள் வந்து அவருடைய சமூக வலைதளங்கள்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது விஜயகாந்த் சார் அவருடைய பேர்ல அவருக்கு ஒரு அவார்டு ஒன்று கிடைச்சிருக்கு.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் விருது வந்து அவர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். விஜயகாந்தோடைய அந்த சமாதி முன்னாடி வச்சு அதை வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அழுதது. அப்போது ஒரு அம்மா வந்து சென்னைக்கு வந்து தனக்கு ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒவ்வொரு பிடி சாதம் கொடுத்த ஏரியா அப்படின்னா அனக்காபுத்தூர்ன்ற ஒரு ஏரியா, பல்லாவரம் பக்கத்தில். அந்த ஏரியாவில் உள்ள தான் இருந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இன்னொரு ப்ரோக்ராமுக்காக வாங்கினது வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கவரில் போட்டு அந்த மக்களுக்கு கொடுத்தது மிஞ்சாம் புயலில். விஜயகாந்த் இறந்து ஒரு இரங்கல் கூட்டம் ஒன்று நடிகர் சங்கத்தில் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்போது வந்து கேபி பாலாவை கூப்பிட்டுருப்பாங்க. உண்மையிலேயே இந்த தம்பி வந்து ஒரு சின்ன விஜயகாந்த் மாதிரி பார்க்குறேன் நான். ஏன்னா அவர் கூட நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம், ஒரு கே சின்ன கேப்டன் மாதிரி பார்க்குறேன்.
பாலா அவர்களை வந்து ஹீரோவாகவே இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ராகவா லாரன்ஸ் ரெடியாகவே இருக்காரு.
ஏன் அவர் தனியாக இதை பண்ணிக்கிறாரு, அவருக்கு ஒன்று பப்ளிசிட்டி வருது, அவரை பற்றி பேசுகிறாங்க, ரைட்டு. உள்ளே வந்து அசோசியேட் ஆகிறாரு வந்து லாரன்ஸ். எங்கெல்லாம் பப்ளிசிட்டி தேவைப்படுதோ அவர்லாம் இங்கே வந்துடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குது. அது உண்மையா?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்குங்க சார்.
நடிகர் பாலா நடிகர் பாலா அப்படின்னா ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒரு ப்ரோக்ராம் மூலமாக பிரபலமானவர். இப்போ வந்து அதான் சின்னத்திரை பாலான்னு சொல்கிறதோட kpy bala, அதான் kpy bala kpy பாலான்னு சொல்கிறதோட கலியுலக கர்ணன் பாலான்னே சொல்லிக்கலாம்.
kpy bala இது வேறவா? ஆ ஆ
ஆமாம், ஏன்னா சமீபத்தில் ஒரு சில நாட்களில் அவர் பண்ணுற விஷயங்கள், அதாவது அவர் பண்ணுற உதவிகள் தான் வந்து எல்லா பக்கமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போது நேற்றைய தினம் வந்து பாலா அவர்கள் வந்து அவருடைய சமூக வலைதளங்களில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது விஜயகாந்த் சார் அவருடைய பேரில் அவருக்கு ஒரு அவார்டு ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்களா சார்? என்ன நடந்துச்சு?
ஆமாம், பார்த்து நான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் விருதுன்னு அது யார் விருது கொடுத்தாங்கன்னு நான் உள்ள அதுவும் சர்ச் பண்ணி பார்த்தேன். ரைட், ஓகே, யார் கொடுத்தாலும் என்ன, நிறைய அந்த விருது கொடுக்குறதுல இன்றைக்கி பஞ்சமே கிடையாது. அது ஒரு காலகட்டங்களில் வலுக்கட்டாயமாக கூட்டின்னு வந்தெல்லாம் விருது கொடுப்பாங்க. நான் விருது கொடுக்குறத விமர்சனம் பண்ணல, யார் கொடுக்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, தேசிய விருது, மாநில விருது, இப்படின்னா ஒவ்வொரு விருதுக்கான ஒரு மதிப்புன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இதை தாண்டி வந்து நீங்கள் நீங்கள் அந்த ஃபைன் ஆர்ட்ஸ் இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்ட்டு வந்து உத்தண்டி ஃபைன் ஆர்ட்ஸ், அப்புறம் இது வந்து நீலாங்கரை ஃபைன் ஆர்ட்ஸ், இது மாதிரிலாம் நிறைய வச்சுக்கிட்டு பார்வையாளராக வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் மேடை ஏற்றி விருது கொடுத்த சம்பவங்கள்லாம் உண்டு. ரைட், அதை தாண்டி வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் விருது வந்து அவர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த காணொலி கூட அவருடைய சமூக வலைதளத்தில் பார்த்தேன். விஜயகாந்தோடைய அந்த சமாதி முன்னாடி வச்சு அதை வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அழுதது வந்து வேண்டுதலோடு இதுவானது. அப்போது ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி என்னுடைய மகனுக்கு வந்து படிப்பு செலவுக்கு வந்து காசு இல்லை, இது பண்ண முடியலன்னா அதை டக்குன்னு உணர்ச்சி வசப்படாமல் எப்படி நான் நம்புறதுன்ற மாதிரிலாம் கேட்குறாப்புல. இதுதான் வந்து ஒரு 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 உண்மையான ஒரு விஷயம் வந்து இங்கே உதவி செய்கிறேன் அப்படின்னு அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே நமக்கு வந்து ஒரு ஒரு டவுட் ஏற்படுதுன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து உதவி செய்ய போகிறீங்க அப்படின்னா, ஒருத்தர் உதவி கேட்க வர்றாருன்னா உதவி அப்படியம்மா இருந்தாங்க அப்படின்ட்டு பண்ணிங்கன்னா அது ஒரு ஒரு செட்டப் மாதிரியும் ஒரு நாடகத்தன்மையாகவும் ஒரு விஷயம் இருக்கும். கேட்குறாங்க ரைட்டு, அதுக்கான காரணம் என்ன உண்மையான அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க, இதுவாக வராரு, உடனே காசு எங்கேயும் எடுத்து கையில் கொடுக்குறாப்புல. ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்த விருது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் விருது அதை வந்து அந்த இடத்துல சமர்ப்பணம் பண்ணுறாரு வந்து. அதை தாண்டி விஜயகாந்த் இறந்து ஒரு இரங்கல் கூட்டம் ஒன்று நடிகர் சங்கத்தில் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்போது வந்து கேபி பாலாவை கூப்பிட்ருப்பாங்க. கூப்பிட்ட பிறகு இப்போ அம்மா கிரீஷன் சிவா, இவர் விஜய் பிரபாகரன் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இருந்தபோது அவர் அம்மா கிரீஷன் சிவா தான் சொல்லுவார் வந்து, உண்மையிலே இந்த தம்பி வந்து ஒரு சின்ன விஜயகாந்த் மாதிரி பார்க்குறேன் நான், ஏன்னா அவர் கூட நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம், ஒரு கே சின்ன கேப்டன் மாதிரி பார்க்குறேன், அந்த அளவுக்கு உதவியெல்லாம் இந்த சின்ன வயசுலேயே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு போது விஜய் பிரபாகரன் அங்கே ஒரு கோரிக்கை வைப்பார். இந்த மாதிரி பிரதரு, உங்களால் ஏதாவது ஒரு கட்டத்தில் முடியல, ஏதாவது தேவைப்படுது உதவி அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க, தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சிகளுடைய நிர்வாகிகள், அடிமட்ட தொண்டர்கள், கடை ஊழியர்கள் எல்லாருமே இருக்காங்க, ஒரு சா ஒரு கிராம பகுதியில் கூட இருக்காங்க, நாங்கள் என்ன எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம் அப்படின்போது கேபி பாலா பேசுவாங்க. உண்மையாகவே வந்து எனக்கு இப்படி ஒரு இது செய்யணும்னு தோணதே வந்து கேப்டனால் தான், விஜயகாந்தால் தான். ஏன்னா அவருடைய அந்த நான் அவரை வந்து நேரில் பார்த்தது கிடையாது, இதெல்லாம் கிடையாது. அவர் கொடுத்த பேட்டிகள், அவர் சம்பந்தமான விஷயங்கள், குறிப்பாக வந்து வயிறார சோறு போட்டது இருக்கு இல்லைங்களா, அது தன் கையில் கொடுத்த கா காசை வந்து மற்றவங்களால் கொடுத்தது. இப்போ இந்த வீடியோவோடு சேர்த்து போட அந்த விருது வாங்கிட்டு அந்த இடத்துல சம அது வச்சுட்டு அந்த பிறகு அந்த பையனுக்கு வந்து அந்த உதவி பண்ணும்பொழுது பேக்ட்ராப்பில் விஜயகாந்த் பேசுது, இந்த காசு என்னடா காசு, பணம் என்னடா பணம், வெறும் காகிதம், அதை வச்சு என்னடா பண்ண போகிறீங்கன்ற அந்த ஸ்பீச் வந்து பெரிய வைரல் ஆச்சு ஒரு கட்டத்தில். இதுதான் வந்து அப்போ கேபி பாலா சொன்னது என்னென்னா, நான் கேப்டன் விஜயகாந்தை பார்த்து தான் இந்த அளவுக்கு நான் செய்ய ஆரம்பித்தேன் நான் அப்படின்னு. அது விஜய் பிரபாகரன் உட்பட அத்தனை பேரும் நெகிழ்ச்சி ஆகிட்டாங்க வந்து. தன் அப்பா எந்தெந்த வடிவத்தில் எந்தெந்த ரூபத்தில் போய் அவருடைய நன்மைகள்லாம் சேர்ந்துருக்குது, அதன் பால் அவர்கள் வந்து இதை திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்போது பெரும் மகிழ்ச்சி ஆகிடுச்சு அவங்களுக்கு வந்து.
இந்த ஒரு விஷயத்துல பாலா அவர்கள் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்தே நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. சென்னையோட ஃப்ளட் வந்தப்போ சரி, எல்லா விஷயங்களுமே, அதாவது அரசாங்கமே செய்ய வேண்டிய ஒரு சில வேலைகளை இவர் தனியா இவர் வந்து இவருக்கு கிடைக்கிற அந்த வருமானத்துலேருந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பாலாவுடைய பர்சனல் லைஃப்ல எப்படி சார்? ஏன்னா இந்த அளவுக்கு உதவி பண்றாரு, பட் அவருடைய குடும்பத்தோடைய நிலைமை வந்து நிலையாற்றுற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா சார்?
இல்லை, நான் கூட என்ன நினச்சேன், நீங்கள் சொல்கிறதுல ஒரு மூணு விதமான டவுட் எனக்கு வந்தது. பொதுவான டவுட் தான், எல்லாருக்கும் உள்ளது தான், ஒரு பத்திரிகையாளராக நமக்கும் வரும் இல்லைங்களா. அது இந்த தம்பி போகிறாப்புல செய்கிறாப்புல, அப்புறம் வந்து ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது, எங்கேருந்து இதை பார்க்க ஆரம்பித்தோம்னு நம்ம கூட நம்ம சேனல்லே கூட சொல்லியிருக்கிறோம். இந்த பாவா லட்சுமணன் வந்து கால் கட்டை விரலை அகற்றப்பட்டு ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ அண்ணன் என்கிட்ட இருக்கிறது இப்போ இருபதாயிரம் ரெண்டாயிரரூபா பெட்ரோலுக்கு எடுத்துக்கிறேன், பதினெட்டாயிரரூபா உங்களுக்கு கொடுக்குறேன்னு யாரோ முகம் தெரியாத ஒரு நபர் அவரோட உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியிருந்தார். சென்னைக்கு வந்து தனக்கு ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு பிடி சாதம் கொடுத்த ஏரியா அப்படின்னா அனக்காபுத்தூர்ன்ற ஒரு ஏரியா, பல்லாவரம் பக்கத்தில். அந்த ஏரியாவில் உள்ள தான் இருந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இன்னொரு ப்ரோக்ராமுக்காக வாங்கினது வந்து ஒரு ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா கவரில் போட்டு அந்த மக்களுக்கு கொடுத்துருந்தேன் மிஞ்சாம் புயலில். இப்படிலாம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து செய்கிறார் அப்படின் பொழுது இந்த டவுட் இருக்குது. ஒரு அரசாங்கம் செய்ய முடியாததை அல்லது அரசாங்கம் செய்யக்கூடிய விஷயத்தை செய்கிறார் என்பது, இப்போ நீங்கள் ஒரு ஏரியாவில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஏரியாவுக்கு போகிறீங்க, அந்த ஏரியாவில் திடீர்னு நீங்கள் ஒரு பெரிய வள்ளலாக மாறுறீங்க, வள்ளலாக மாறி நீங்கள் வந்து நன்மைகள் செய்கிறீங்க, நல்ல விஷயந்தான். அந்த ஏரியாவில் இருப்பாங்க இல்லைங்களா வஸ்தாதுகள், அந்த இருக்கிற பெரிய தலைங்க, அவங்க என்ன ஆவாங்க, யாரா நீன்னு கூப்பிடுவாங்க. அது கூப்பிட்டு, ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த இது புகழ் குறையுது இல்லைங்களா. இன்றைய காலகட்டத்தில் பொதுவாகவே சொல்கிறோம் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பத்து ரூபாய் நன்மை செய்கிறாருன்னா அதன் பின்னால் ஒரு ஆயிரம் ரூபாய் பலன் இருக்குன்ற ஒரு காரணம் தான். அது அரசியல்வாதியோ சமூக நல ஆர்வலர்களோ துண்டாற்றக்கூடியவரோ யாராக இருந்தாலும் சரி, அதை மீறி நல்லவங்களும் இருக்காங்க வந்து தன்னலம் பார்க்காம செய்கிறவங்களும். இப்போ என்ன தோணுதுன்னா, இவ்வளோ தூரம் செய்கிற இவர் வந்து அரசாங்கம் ஏன் வந்து எதுவும் நான் பொதுவாக சொல்லலை வந்து என்ன தம்பி கூப்பிட்டு ஏதாவது நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம், நாங்கள் பண்ண மாட்டோமா, இல்லை அரசாங்கமாக அரசியல் கட்சி தலைவர்களை கேட்டிருப்பாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. இன்னொரு மூணாவது காரணம் என்னென்னா, இவ்வளவு காசு இவருக்கு எங்கேருந்து வருகிறது?
இப்போ அதான் சார் இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க.
ம்
அதாவது டிவி ப்ரோக்ராமில் தான் பண்ணிட்டு இருக்காரு, அதுலேருந்து கிடைக்கிற வருமானம் அவருக்கே கரெக்டாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஓகே, சின்ன சின்ன உதவிகள்லாம் பண்ணலாம். ஆனால் இப்போ சமீப காலமாக பாலா அவர்கள் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய உதவியாக இருக்குது. அதாவது அவருடைய வருமானத்தையும் மீற உதவியாக இருக்குது. இப்போ அவங்க சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் வைக்கிற கேள்வி என்னன்னா, ஒரு சிலருடைய கருப்பு பணத்தை இவர் வந்து இந்த வழியில் யூஸ் பண்ணுறாரு இப்படிங்கிற ஒரு சில கருத்து வந்து அங்கே விமர்சனமாக வைக்கிறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அல்ல, அது கூட நமக்கு கூட ஒரு நண்பர் கூட சொல்லிகிட்டு இருந்தார் வந்து, அது எந்த அளவுக்கு முழுமையாக நமக்கு தெரியாது. ஒரு நன்மை பண்ணுறவரை வந்து கருப்பு பணமோ வெள்ளை பணமோ மஞ்சள் பணமோ ஒரு பண்ணுன்ற ஒரு மனசு இருக்குது, ரைட்டு, அது ஏதோ ஒரு விதத்தில் ஒயிட்டாக மாற்றுறாங்கன்ற ஒரு விஷயம் கூட இருந்தால் கூட அது இறங்கி பண்ணுறதுக்கான ஒரு மனசுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா. அதை நம்ம வந்து சும்மா போகிற போக்கில் சொல்லிடவும் கூடாது, அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கணும். அது வந்து சொல் உண்மையிலே கருப்பு பணமாக இவர் பின்னாடி யார் இருக்காங்கன்னு. ஆனால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லைங்களா, அவருடைய நிலைமை அப்படி தான் இருக்குது, அவங்க ஃபேமிலியோட நிலைமை அப்படின் போது எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர்கிட்ட கேட்ட பிறகு உண்மையாக அப்படி தாங்க இருக்குது. இப்படி ஒருத்தர் அப்படி இருக்கிற ஒரு நபர், நீங்கள் இந்த ஆந்திராவில் ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருக்கார், யாருங்க நம்ம கூட, ஆ அவரை பார்த்தீங்கன்னா ஒரு அந்த வீடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பங்களாவாக இருக்குது.
ஹர்ஷா சார்.
அவர் வர காரை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கார் இருக்குது. இந்த ரேஞ்சுக்கு மாறி தான் அவர் வந்து கத்த கத்தியாக பணத்தை எடுத்து போய் ரிசர்வ் பேங்க்கில் கூட அவ்வளோ கட்டு இருக்காது பொழுது, அவர் பாட்டுன்னு கத்த கத்தியாக கொடுக்குறாரு வந்து ஒரு பக்கம். இந்த தம்பியோட நிலைமை விசாரிச்சப்ப பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுங்க. தான் ப்ரோக்ராம் ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் இது வரைக்கும் முப்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. நண்பர்கள்லாம் சேர்ந்து, எப்பா நீ வந்து நல்லது தான் பண்ணுற, நீ வாங்கிறது முப்பதாயிரமோ நாற்பதாயிரமோ வாங்குற, அதை ஒரு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கேட்கலாம் அப்படின்போது அதை கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு சம்மந்தப்பட்டவர்களுக்கே அனுப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான் வந்து. அதே சமயம் இன்னொரு பக்கம் என்னென்னா, ஏன் இவர் இவ்வளோ பெரிய பப்ளிசிட்டியை தேடுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த நேரம் ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லி தாங்கணும். அதை அவர் கூட விரும்ப மாட்டார் அந்த நடிகர் வந்து, ஆனால் சொல்லிடுறேன் அவரு அவருக்காக. என்ன எப்படி சொல்லிட்டீங்கன்னு. முதல் கொரோனா காலகட்டம் வந்தது பாருங்களா. இப்போ பல பேருடைய வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக போச்சுலாம் தெரியும். பல பேருடைய வாழ்வாதாரம் ஒரு ஒரு கிலோ அரிசிக்கெலாம் வந்து கேட்டவங்களாம் உண்டு. ஏதோ ஒரு ஒரு கிலோ அரிசி இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டவங்களாம் வந்து வெறும் அரிசியாவது, ஏன்னா ஒன்றுமே கிடையாது, ஊரே அதாவது உலகத்துக்கே பூட்டு போட்டாச்சு, எவனும் வெளியே போகக்கூடாது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவான் வந்து ஒரு மனுஷன் வந்து. அப்படி இருந்த சமயத்தில் ஒரு ஃபோன் எனக்கு வருது வந்து, அண்ணா நான் வந்து சோ அண்ட் சோ பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். உங்கள் ஏரியா பக்கம் யாராவது வந்து தொழிலாளர்கள், ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுபவர்கள், ஏதாவது ஒருத்தர், ஏன்னா ஆட்டோலாம் ஓடாது, வா அப்படி வாழ்வாதாரத்தில் இதுவாக இருக்கிறவங்கள இப்போ இன்றைக்கி ஒரு நாள் ஒரு பத்து பேரை அந்த அட்ரஸ் என் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் அமுச்சிடுங்கண்ணா, அதாவது சென்னை தென் சென்னைக்குள்ளேயே ஒரு ஏரியான்னு வச்சிங்களேன், அமுச்சிடுங்க அப்படின்னாப்புல. பேரை மட்டும் நீங்கள் சொல்லிவிடுங்க, அனுப்பிச்சிடுங்க அப்படின்ட்டாப்புல. அனுப்பிச்சோடனே நான் அப்படியே சொல்லும் ஒரு அஞ்சு ஆறு பேர் இருந்தாங்க. கொடுத்து அந்த நேரம் வந்து போக முடியாது வெளியே வந்து, இப்போ சைக்கிள் கீக்கில் போயிடலாம் அப்படின்ட்டு குறுக்கு வழியாக ரைட்டுன்னு இதாகிடுச்சு. போன பிறகு என்ன ஆகிப்போச்சுன்னா, வாசலில் வந்து மூட்டை மூட்டையாக வச்சு வச்சுருக்கு மளிகை சாமான், காய்கறி, எண்ணெய், அது இதுன்னு. போனப்போ ஒவ்வொரு மூட்டை ஒரு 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 மைக் ஒரு இது மாதிரி ஒரு ஸ்பீக்கர் மாதிரி இருந்துருது. வந்த பிறகு அது காலிங் பெல் அழுத்தினோடனே அந்த ஸ்பீக்கரில் வந்து ஒரு குரல், அண்ணா யார் வந்திருக்கிறீங்க அப்படின்னு. இவர் செய்யார் பாலு சார், அங்கே வெளியே மூட்டை இருக்குங்கண்ணே, உங்களுக்கான ஒரு இது எடுத்துன்னு போயிடுங்கண்ணே, அடுத்து ஒரு ஆள் எடுத்துங்கண்ணே. இந்த நடிகர் வேறு யாரும் இல்லைங்க, ஸ்ரீமன். ஸ்ரீமன் உண்மை நான் பேரை சொல்லிடுறேன் நான். என்ன ஸ்ரீமன் சொன்ன காரணம் என்னென்னா, அண்ணா நான் கொடுக்குற அந்த உதவி அவங்க வாங்குறவங்க முகம் கூட நான் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேன். நான் சிசிடிவி கேமரா கூட பார்க்கல. என்னுடைய வீட்டு காலிங் பெல் அழுத்தினவுடனே நான் வந்து அந்த இதுவில் மைக்கில் சொல்லி, வெளில முன்னே இருக்கிற மூட்டை ஒரு மூட்டை எடுத்துங்க நீங்கள் அப்படின்னு எடுத்துப்போங்க.
ஆனா அவரே திரை இதுல வந்து சின்ன நடிகர் தானே சார்?
சின்ன ஒன்றும் பெரிய சம்பாத்தியெல்லாம் கிடையாது.
ஆ.
அவர் வந்து ஏன்னா அவர் அதை அந்த எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை கூட நான் பப்ளிசிட்டி பண்ணணும்னு ஆசைப்படலண்ணே அப்படின்னு இப்போ பேசுறது கூட வருத்தப்படுவார் வந்து, இது ஏன் சொல்லி விட்டீங்க, பேரை சொல்லி விட்டீங்க. இது நடந்தது உண்மை. தொடர்ச்சியாக வந்து அந்த ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் வேணும் இல்லைங்களா, அவருக்கு என்ன ஒரு படத்துக்கு என்ன ஒரு ஐம்பதாயிரம் கொடுப்பாங்களா, ஒரு லட்ச ரூபா கொடுப்பாங்களா, இல்லை ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கட்டுங்க ஒரு படத்துக்கு. அவர் தொடர்ச்சியாக பட வாய்ப்புகள் கிடை கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அது அந்த மனசுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த மனசோடு சேர்த்து தான் இந்த உதவி பண்ணுறேன் அப்படின்னு வெளியே சொல்லாதீங்க. அந்த உதவி செய்பவர்கள் கூட முகத்தை கூட நம்ம பார்க்கக்கூடாது. சொல்லுவாங்களே, இந்த வலது கை செய்யறது இடது கை அறியாதுன்னு, அதுதான் கான்செப்ட். அப்படி இருக்கும்போது இவர் ஏன் பப்ளிசிட்டி தேடுகிறாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் வருது. நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல, பப்ளிசிட்டி தேடுறாரா பாலா?
இல்ல சார், பப்ளிசிட்டி அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இப்போ ரீசெண்ட் டேஸாக அந்த பப்ளிசிட்டி ரொம்ப ஓவர் எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி இருக்கு.
ம்
ஏன்னா இவ்வளோ நாள் தனி மனிதனாக பண்ணிட்டு இருந்த பாலா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஹீரோனே சொல்லலாம். அவர் கூட இணைந்து அ நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் கூட இவர் இணையலன்னு நினைக்கிறேன். அவர் இவர் கூட வந்து இணைஞ்சாரா என்னங்கிறத இப்போ ஒரு குழப்பமாவே இருக்குது. யாரை பத்தி பேசுறது?
யார்?
ராகவா லாரன்ஸ் சார் அவர் தான்.
ம்
ஏன்னா ராகவா லாரன்ஸ் சார் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் எத்தனை வருஷமா ஃபீல்டில் இருக்காரு, எத்தனையோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா இப்போ பாலாவு கூட சேர்ந்து பண்ற விஷயம் தான் வந்து ரொம்ப அதிக அளவுல பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது சார்.
இல்லை, இந்த நேரமும் வந்து நான் உங்ககிட்டயே ஒரு கேள்வியை கேட்குறேன். பொதுவாக நீங்களாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா, ராகவா லாரன்ஸ் அப்படின்னு வரும்பொழுது பொது வெளியில் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, kpy bala பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் தனியாக இதாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு ஒன்று பப்ளிசிட்டி வருது, அவரை பற்றி பேசுகிறாங்க, ரைட்டு. உள்ளே வந்து அசோசியேட் ஆகிறாரு வந்து லாரன்ஸு அப்படின் பொழுது வெளியில் பேசக்கூடிய, நான் பேசலை, வெளியில் சோசியல் மீடியாக்கள் பேசுகிற விஷயம் என்னென்னா, எங்கெல்லாம் பப்ளிசிட்டி தேவைப்படுதோ அவர்லாம் இங்கே வந்துடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குது. அது உண்மையா?
இல்ல சார், அது வந்து நிறைய பேர் நம்ம பார்த்தா தான் தெரியும். இப்போ என்னன்னா இதுல அஹ், ராகவா லாரன்ஸும் இவரும் சேர்ந்து அந்த மாற்றம் அப்படிங்கிற ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அமைப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஒரு அமைப்பு. ம் அதில் எஸ் ஜே சூர்யாவும் இணைஞ்சிருக்காரு.
அதுல ஆமா சார். இப்போ எனக்கு
ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அது ஒரு ப்ரெஸ் மீட்லாம் வச்சு பிரசாத் லேபில், அப்புறம் ஒரு
இப்போ கேட்குற கேள்வி அதான் சார். இது இவங்களாம் இத்தனை வருஷமா ஃபீல்டில் இருந்தாங்க, ஆனா இவ்வளோ எல்லாம் பண்ணாம இன்னைக்கு பாலா அவர்கள் ஒரு சின்ன திரையில வந்த ஒரு நடிகர் ஒருத்தர் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவரை ஒண்ணு சேர்த்திட்டு இந்த மாதிரி ஒரு பண்றாங்களே, இதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, இது ரெண்டு விஷயமா பார்க்கலாம். ஒன்று என்னென்னா, நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னு வச்சுங்க, இது மாதிரி வந்து ஒரு பப்ளிசிட்டி செய்ய பப்ளிசிட்டிக்காக தான் வந்து லாரன்ஸ் பண்ணுறாரு, எஸ் ஜே சூர்யா சேர்ந்துக்கிட்டார் அப்படின்பொழுது, ஏங்க உங்களுக்கு காத்தகமா, நல்லது தானே பண்ணுறாங்க, பப்ளிசிட்டி தான் பண்ணி போகட்டுமே அப்படின்ற ஒரு விஷயம். ஏதோ வகையில் அது பாலா மூலியமாக ஒரு நல்லது நடக்குது அப்படின் பொழுது சந்தோஷமான ஒரு விஷயந்தான். அன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு டிராக்டரை வச்சிருந்து ஒரு நலிந்த விவசாயிகள்லாம் டிராக்டர் கொடுத்தாங்க அப்படின்னு. ஓகே, ரெண்டு விதமாக பார்க்க தோணுது வந்து ரைட்டு. அதே சமயம் ஒருத்தர் வளர்ந்துக்கிட்டு வர்றாரு பாலான்றவர், அவருடைய புகழில் இவங்களும் பங்கு பிரிச்சுக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. எது எப்படியோ இந்த உதவிகள், இந்த நன்மைகள் இதெல்லாம் வந்து இதன் பின்னணியில் வேறு எந்த எந்த விதமான ஒரு கரப்டடும் இல்லாமல் இது உண்மையாக இருந்தால் சந்தோஷமான ஒரு விஷயம்.
சார் இப்போ இது விஷயம் தாண்டி திரையுலகத்திலையும் வந்து பாலாக்கு ராகவா லாரன்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்காரு. என்னன்னா இப்போ ரீசெண்டாக தான் ஒரு செய்தி நாங்கள் கேள்விப்பட்டோம், பாலா அவர்களை வந்து ஹீரோவாகவே இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ராகவா லாரன்ஸ் ரெடியாகவே இருக்காரு.
கேள்விப்படத்தில் ஒரு காணொலியே வந்திருந்தது. ஆமாம், போஸ்டே பண்ணிருந்தாங்க அது.
அவங்களே போஸ்டே பண்ணியிருந்தாங்க, அவங்களோட சோஷியல் மீடியாவில் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
ஸோ நல்ல கதைகள் உள்ள டேரக்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க.
அது ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பார். டே தம்பி உனக்கு என்னடா பண்ணணும் அப்படின்னுவார். அது வந்து நான் சொல்லுடா என்னடா பண்ணணும் அப்படின்னுவார். அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக தான் இருக்கும். Right, okay. அதாவது இல்லை நான் ஹீரோவாக நடிக்கணுண்ணே அப்படி எதுக்குன்னா, நான் ஹீரோ ஆகி ஹீரோ ஆன பிறகு லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாரிச்சு இன்னும் நிறைய உதவிகள் பண்ணணும் அப்படின்னு. சரி, எல்லாரும் மாதிரி இவருக்கும் சினிமாவில் வந்து ஹீரோன்ற ஒரு கனவு இருந்து மாவட்டம் ரைட்டு. அதுக்கு ஒரு காரணமும் சொல்கிறாரு வந்து ராபின் ஹுட்டுன்னுவாங்க இல்லைங்களா, கொள்ளை அடித்து பெரும் கோட்டீஸ்வரர்கள் மக்களை அடித்து கொள்ளை அடித்து உங்ககிட்ட இருந்து கொள்ளை அடிச்சு வந்து இல்லாதப்பட்டவர்கள் கொடுப்பாங்கன்ற கதையை நான் ஹீரோவாகி கோடி கோடியாக சம்பாரித்து அதில் உதவி பண்ணுறேன், இப்போ எனக்கு சொற்ப காசு தான் கிடைக்குது அப்படின்னு அதுக்கு ஒரு ஒரு விளக்கேற்றுற இதுவாக வந்து நீங்கள் எனக்கு வந்து ஒரு முன்னுதாரணம் செஞ்சு வைங்கன்றாரு. லாரன்ஸ் அது ஒத்துக்கிட்டார். நான் தான் அதுவும் ஸ்ரீ ராகவேந்திரா கிரியேஷன்ஸ், அதில் நான் வெளி படங்களுக்கு பண்ணது கிடையாது. அதில் உங்களை உனக்காக நான் ஒரு படம் தயாரிக்கிறேன், நீ தான் ஹீரோ அப்படின்னு சொன்னது. ரைட், ஓகே, ஏதோ ஒரு நடக்குது, அது நல்லது நடந்தால் ரைட்டு, ஒரு நாலு பேருக்கு போய் நல்லது செய்கிறாங்களா, அதில் நம்ம விமர்சனம் பண்ண தேவையில்ல.
இந்த மாதிரி நாயகர்கள் வந்தால் தமிழ் சினிமாவுக்கும் நல்லதுதான். சார், நே நேர்காணலோட இறுதி கேள்வியாக கேப்டன் விஜயகாந்த் அதுலேருந்து தான் நம்ம தொடங்கணும். இப்போ அவருடைய அந்த நினைவிடத்தில் வந்து அவர் இறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் மக்கள் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சென்சஸ் ரிப்போர்ட் ஒன்று இருக்குது சார். ஸோ அதில் வந்து இப்போ பாலா அவர்கள் பண்ண இந்த விஷயமும் வந்து இனிமே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அந்த இறந்த நாள் அன்னைக்கு இவ்வளோ பேர் வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த பதினஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையாக இருக்குது. விஜயகாந்த் சாருடைய அந்த இந்த ஒரு விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையாகவே இருந்ததுங்க. நான் வந்து அந்த அந் அந்த சமாதி ஒரு இன்சார்ஜாக ஒரு ஆறு ஏழு பேர் போட்டிருக்காங்க. அதில் ஒரு நண்பர் நமக்கு தெரிஞ்சவர் தான். அவர்கிட்ட கேட்டப்போ அவர் சொல்லிடுவாப்புல, அவர் விஜயகாந்தோட மிகப்பெரிய விசுவாசின்னு கூட சொல்லலாம், பொய் சொல்ல மாட்டார். பாலனை மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, கனடா, யூரோப்லேருந்துலாம் கூட வராங்க. இந்த அதாவது வந்து சென்னையை சுற்றி பார்க்கறதுக்காக வரல, விஜயகாந்த் சமாதி, அதுவும் குறிப்பாக மலேசியா சிங்கப்பூர்லேருந்து அவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு உண் உண்மையாக வராங்கண்ணே, இலங்கையிலேருந்து வராங்க அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு லட்சம்ன்ற புள்ளி விவரம் கூட குறைவாக தான் எனக்கு தெரியுது வந்து. அதை தாண்டி கூட அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு இறுதி ஊர்வலத்தின் பொழுது பார்த்த அந்த ஒரு காட்சி இருக்குதுங்களா, அது ஒரு பெருமைப்பாயிடுச்சு. அவங்க குடும்பத்துக்கே ஒரு பெரிய பெருமைப்பாக இருந்திருக்கும் வந்து. அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டார்கள் வந்து. அதனுடைய வெளிப்பாடு தான் உண்மையிலேயே ஒரு வள்ளல் தன்மை, ஒரு வயறார சோறுபட்ட ஒருத்தருடைய அந்த, அதாவது இறந்த பிறகும் அவரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள், அதுதான் வந்து ஒரு முக்கியமான, அதுதான் தலைவனுக்குரிய ஒரு இது வந்து. நீங்கள் சொன்ன மாதிரி பதினஞ்சு லட்சத்தை வந்து இன்னும் தாண்டி கூட ஒரு பெரிய இதுவாக மாறும். அது அந்த நினைவிடம் ஒரு சுற்றுலாத்தலமாக கூட மாறினாலும் மாறலாம்.
ஐயோ சார், கேப்டன் மறைந்தாலும் கேப்டனுடைய பெயரும் புகழும் என்றைக்குமே மறையாது. அதே மாதிரி தான் கேப்டன் வழியில் பாலா அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் பெரிய பெரிய விஷயமா வந்தால் மக்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லதுன்னு பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.